Praise the Lord. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் நமக்குள்ளே ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகத்தின் மேன்மை அறியாமல் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே இந்த உலகத்தின் பலவீனங்களும் கவலைகளும் சோர்வுகளும் நாம் எளிதாய் நம்மை மேற்கொள்ளுகிறது. கர்த்தர் சவுலுக்குள் என்ன அபிஷேகத்தை ஊற்றினாரோ அதே அபிஷேகத்தை தான் தாவீதுக்குள்ளும் ஊற்றியிருந்தார். தனக்குள் ஊற்றப்பட்ட அபிஷேகத்தினுடைய வல்லமையை சவுல் அறியாமல் போனான். தாவீதோ அதை அறிந்திருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். தன்னை சூழ ஒரு சேனை சூழ்ந்திருக்கும் போது கண்கள் திறக்கப்படாத நிலைமையில ஒரு வேலைக்காரன், ஆண்டவரே நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று பதறுகிறான். அவன் கண்கள் திறக்கப்பட்ட போது இதோ அந்த சேனைகளுக்கும் அவர்களுக்கும் நடுவில் அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் காணப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நமக்குள்ள இருக்க அபிஷேகத்தை குறித்த ஒரு பரந்த பார்வை நமக்கு இன்றைக்கு தேவைப்படுகிறது. நம்மில் இருக்கிற அபிஷேகம் என்கிறது நம்முடைய பலத்தையோ நம்முடைய ஞானத்தையோ நம்முடைய திறமையோ சார்ந்ததல்ல. அது தேவனுடைய பலம், தேவனுடைய ஞானத்தையும் அது நிறைவாய் நமக்குள் வைத்திருக்கிறது என்று விசுவாசித்து நாம் பெற்ற அபிஷேகத்திலே நிலைத்திருந்து அந்த அபிஷேகத்தை நாம் அற்பமாய் எண்ணாமல், அப் அந்த அபிஷேகத்தை நாம் அசட்டையும் பண்ணாமல், அந்த அபிஷேகத்துக்குரியவர்களை நாம் வீணாய் தரைக்குறைவாய் பேசாமல் இருப்போம் என்று சொன்னால் அந்த ராஜரீகமான அபிஷேகம் நமக்குள்ளிருந்து மகிமையான காரியத்தை செய்யும். அந்த காரியமே நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிதான வெற்றி தரும் என்று விசுவாசித்து தேவனுக்குள் அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். அபிஷேகத்தை பெற்றவர்கள் தேவனுக்கு விரோதமாய் ஆவியானவருக்கு பாவம் செய்யாதபடி நம்மை காத்துக்கொள்வோம். மகிமையின் பாத்திரமாய் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். ஆமென்.